சொர்க்கத்திற்காக அமல் செய்பவர்கள் மோமின்கள் அல்ல. 5 ரூபா சாக்லேட் மாதிரி, 5 ரூபா சாக்லேட் மாதிரி சொர்க்கத்திற்காக அமல் செய்பவர்கள் அல்ல. நல்ல அறிவாளிகள், சொர்க்கத்திற்கு அதிபதியான அல்லாஹ்விற்காக அமல் செய்பவர்கள். ஒரு ரூபா சதக்கா செஞ்சாலும் என் ரப்ப நான் அடையணும், என் ரப்புடைய உள்ளத்துல நான் இடம் பிடிக்கணும். உலாயிக்கல் முகர்ரபூன் அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா, அவர்கள் தான் எனக்கு நெருக்கமானவர்கள். அவனுக்கு நெருக்கமான இடத்துல நம்ம போய் காரணம். எப்படி? அவனுக்கு பக்கத்துல நம்ம போய் காரணம், அவனுடைய உள்ளத்துல நம்ம இடம் பிடிக்கணும். இந்த இடத்தை பிடிச்சிட்டோம் நீங்களே, இந்த இடத்தை பிடிச்சிட்டோம் நீங்களே, நாம சொர்க்கத்தை கேட்க வேணாம், சொர்க்கம் கேட்கும். யா அல்லாஹ் இந்த அடியார் என்னோட விடு, இந்த அப்துல்லா பாயே யா அல்லாஹ் எப்படியாவது எனக்குள்ள நுழைச்சிருன்னு சொல்லி சொர்க்கம் நம்ம நமக்காக வேண்டி கேட்கும். கேட்க முடியுமா? நிச்சயமாக முடியும். எப்ப முடியும்? நாம ரப்புக்காக வேண்டி நம்முடைய காரியங்களை செய்யணும். சொர்க்கத்துடைய உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ்வுடைய இருந்தாங்க. நான் திரும்ப திரும்ப இது சொல்லிக் கொண்டிருக்கிற காரணம் என்னன்னா, சொர்க்கமா அல்லாவா, சொர்க்கமா அல்லாவா, சொர்க்கமா அல்லாவா, அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய பிரியம், அல்லாஹ்வுடைய நேசம், இதுதான் நமக்கு அல்டிமேட் கோலாக இருக்கணும். சொர்க்கம் தேவையில்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸோட நான் சொல்லுவேன். புகாரி ஷரீஃபுடைய 6549வது ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, சொர்க்கத்துக்குள்ள போயாச்சு. அல்லாஹ் தஆலா அந்த கூட்டத்தில் நம்மை ஆக்குவானாக. நம்மளாம் சொர்க்கத்துல இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்மளை பூரா ஒண்ணு கூட்டுவான், எல்லாம் இங்க வாப்பா அப்படின்ட்டு. நம்ம அல்லாஹ் முன்னாடி நிற்போம். அல்லாஹ் கேட்பான், ஹல் ரதீதும், என்னப்பா சொர்க்கம்னா வசதியா இருக்கா? சொர்க்கம்னா வசதியா இருக்கா? உங்களுக்கு உதாரணத்திற்கு நம்ம ஒரு கல்யாண விருந்து வச்சிருக்கிறோம், ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் வச்சிருக்கிறோம். ஊர்ல இருந்து நிறைய பேர் வராங்க இந்த கல்யாணத்துக்கு, சொந்தக்காரங்க வராங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு பெரிய ஹோட்டலில் பிடிக்கிறோம், பெரிய ரூம், நிறைய ரூம் போட்டு பிடிச்சிட்டு போய் கேட்குறேன், என்னப்பா ரூம்ல வசதியா இருக்கா? சாப்பாடு, தண்ணி, பாத்ரூம் வசதியெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா கேட்கிறோம் இல்லையா? இது மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், ஹல் ரதீத்தும், என்னப்பா சொர்க்கம் வசதியா? ஏதோ பிரச்சனைன்னா சொல்லுங்க, நான் சரி செஞ்சு கொடுக்குறேன். அல்லாஹ் தாலா இடத்துல நம்ம சொல்லுவோம், மா லனா லா நல்லா யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், இது என்ன கேள்வி, இது என்ன கேள்வி? எல்லாமே கொடுத்துட்ட. வகத் அதைத்தனா மாலம் துஅதி அஹதம் மின் ஹல்கி, உன்னுடைய அடியார்களை யாருக்கும் கொடுக்காத பெரிய பெரிய நியமத்துகள் எல்லாம் கொடுத்திருக்க சொர்க்கத்துல இல்லையா? நீ நாங்க இருக்கிறது சொர்க்கத்துல, சாதாரணமான இடம் இல்ல. சொர்க்கத்துல வச்சுட்டு இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? நாங்க எப்படி உன்னை புரிஞ்சு கொள்ளாம இருப்போம் என்று நம்ம அல்லாஹ் தஆலாவோட பதில் சொல்லுவோம். கிட்டத்தட்ட அது மாதிரிதான் சொர்க்கம். எல்லாமே எல்லா வசதியும் கிடைச்சிருச்சு. நம்ம என்ன சொல்லுவோம்? எல்லா வசதியும் கேட்கறது பூரா கிடைக்குது இல்லையா? இல்லைன்னு எதுவுமே கிடையாது. சொர்க்கத்துல இல்லைன்ற வார்த்தையே கிடையாது. சொர்க்கத்துல இல்லைங்கிற வார்த்தையே கிடையாது. அவ்வளோ சுகமா இருக்கும் பொழுது யா அல்லாஹ் இதுக்கு மேல என்ன வேணும் நம்ம பதில் சொல்றோமா? அப்ப அல்லாஹ் கேட்பான், ஹல் ஊதீதும் அஃதல் மின் தாலிக், சரிப்பா இதை விட சிறந்ததை நான் உங்களுக்கு கொடுக்கட்டுமான்னு கேட்பான். அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்பான். சொர்க்கத்துல எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு. அல்லாஹ் கேட்கிறான், என்னப்பா சொர்க்கம் ஓகேவான்ட்டு. யா அல்லாஹ் இது என்ன கேள்வி, ஒரு மடத்தனமான கேள்வியா இருக்கு, நாங்க எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டோமே, எல்லாத்தையும் கொடுத்துட்டியே, இதுக்கு மேல நாங்க ஏன் புரிஞ்சு கொள்ளாமல் இருக்க நமக்கு பதில் சொல்லும் போது அல்லாஹ் திரும்ப கேட்பான், ஹல் ஊதீதும் அஃதல் மின் தாலிக், இதை விட சிறந்ததை நான் சொல்லட்டுமா?
நம்ம அல்லாஹ் தஆலா இடத்துல சொல்லுவோம், ஐயு ஷையின் அஃதுலு தாலிக், யா அல்லாஹ் இதை விட சிறந்தது என்ன இருக்கு? இதை விடங்க என்னங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்ட, இதுக்கு மேல என்ன கொடுக்க போற நம்ம சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான். அருமையான சகோதர மக்களே, இதுதான் நம்முடைய ரமதானுடைய கோலா இருக்கும். ரமதானுடைய அல்டிமேட் கோல் சொர்க்கம் இல்ல. ரமதானுடைய அல்டிமேட் கோல் சொர்க்கம் இல்ல. அல்லாஹ் இங்க சொல்றான் பாருங்க, இதுதான் நமக்கு முக்கியம். அல்லாஹ் சொல்வான், உஹில்ல அலைக்கும் ரில்வானி, அப்பா எழுதி வச்சுக்கோங்க, நான் உங்களை பொருந்தி கொண்டேன். எப்படி? நான் உங்களை பொருந்தி கொண்டேன். ஃபலா அஸ்ஹது லகும் அபதா பஅதஹு, இதற்கு பிறகு உங்கள் மீது நான் கோபமே படமாட்டேன். அல்லாஹ் சொல்வான். சொர்க்கத்திலேயே ஆக பெரிய நேமத் இதுதான். புரியுதுங்களா? சொர்க்கத்திலே ஆக பெரிய நேமத் அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தம். அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வான். இப்ப நம்ம யோசிப்போம் இல்லையா, இன்னைக்கு ஓகே, நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, அல்லாஹ் ஒரு கால் நம்ம மேல கோபப்பட்டுட்டா, அல்லாஹ் நம்மளை தண்டிச்சுட்டா, அல்லாஹ் நம்ம மீது டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டா, இந்த எந்த சந்தேகமும் அப்போ வராது. அல்லாஹ் சொல்வான், நான் உங்களை பொருந்திக் கொண்டேன், இனி உங்களை மீது கோபமே படமாட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்வான். அதுதான் சொர்க்கத்திலே ஆக பெரிய நேமத். அருமையான சகோதர பெருமக்களே, இதை நோக்கி நம்ம ஓடணும், இதை நோக்கி நம்ம ஓடணும். நமக்கு அல்லாஹ்வுடைய ரிதா, அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தம், இது மட்டும்தான் நம்முடைய அல்டிமேட் கோலாக இருக்கணுமே தவிர இதை தவிர்த்து நமக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த அல்லாஹ்வை அடைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு தான் அருமையான சகோதர பெருமக்களே இந்த சொர்க்கம், இந்த ரமதான். ரமதானுடைய நம்முடைய எல்லா காரியங்களையுமே அல்லாஹ்வை நெருங்குவதற்கான ஒரு வழிகளாக நம்ம தேர்வு செய்யணும். எந்த அமலை செஞ்சாலும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி 2 ரக்கா தொழுதாலும் அல்லாஹ்வை அடையணும், 2 ரூபா சதக்கா செஞ்சாலும் அல்லாஹ் அடையணும் இல்லையா? குர்ஆனுடைய 2 வசனங்களை ஓதினாலும் அல்லாஹ்வுடைய அடையணும், அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் நம்ம இடம் பிடிக்கணும். இதை நோக்கி நம்ம பயணிச்சு கொண்டே இருக்கணும்.